பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை நான் வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவ கிருபையானது உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நம்முடைய தியானத்திற்கு ஆதாரமாக மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். தள்ளிவிடுதலை நான் வெறுக்கிறேன் என்று இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். அப்படிப்பட்டவன் கொடுமையினால் தன் வஸ்திரத்தை மூடுகிறான் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். ஆகையால் நீங்கள் துரோகம் பண்ணாமல் உங்கள் ஆவியை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறத கொஞ்சம் கருத்தா கவனிக்கும்படி அன்பாய் கேட்கிறேன். உண்மையாகவே இந்த நாட்கள்ல கிறிஸ்தவர்களுக்குள் விவாகரத்து பெருகி வருகிறதை பார்க்கிறேன். கடந்த வருடத்தில் தஞ்சாவூரிலிருந்து ஒரு அருமையான தம்பதியினர் தங்கள் மகளை அழைத்து கொண்டு என்னிடத்தில் வந்தார்கள். பாருங்கள், அவர்கள் நல்ல ஒரு டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கிறாங்க. தாயும் தகப்பனும், ஒரே மகள். அந்த மகளை ஒருவேளை அருகில் உள்ள ஒரு கிராமத்தில் உள்ள ஒரு நல்ல குடும்பத்தார் கேட்கிறார்கள். அந்த மகன் ஐடி ஃபீல்டில் வேலை பார்க்குறான், நல்லா படிச்சிருக்கிறான், நல்லா சம்பாதிக்கிறான் என்று சொல்லி, சரி தங்கள் மகள் தங்கள் கண்களுக்கு அருகே அருமையான குடும்பத்தில் வாழ்க்கைப்படுவாள் என்று திருமணம் செய்து கொடுத்து விட்டார்கள். ஆனால் பாருங்க, திருமணமான முதல் நாளிலிருந்து அவன் தன் மனைவியை நேசிக்காமல், தன் மனைவியோடு சேர்ந்திருக்காமல், தன் தாயோடு கூட சென்று அவன் படுத்து விடுவான் என்று சொல்லுகிறார். திருமணமான நாளிலிருந்து அவன் மனைவியினிடத்தில் அன்பு செலுத்தவில்லை, மனைவியோடு வாழவில்லை. அந்த குடும்பத்தார் கண்ணீர் வடிக்கிறார்கள். அந்த மகள் அழுது கொண்டிருக்கிறாள். கணவனுடைய அன்பு கிடைக்கவில்லை, கணவனுடைய அரவணைப்பு கிடைக்கவில்லை, கணவன் அந்த மனைவியோடு சேர்ந்து வாழவில்லை. கேட்டால் என்ன சொல்றாங்க? உங்க பிள்ளைக்கு நாங்கள் என்ன குறை வச்சிருக்கிறோம், வீட்டுக்கு வேண்டி எல்லாம் வாங்கி போட்டுட்டோம். யோசித்து பாருங்க, திருமணம் என்பது எதற்காக செய்கிறோம்? ஒருவரோடு ஒருவர் கூடி வாழ்ந்து பிள்ளைகளை பெற்று பரிசுத்த சந்ததி உண்டாக்க வேண்டும் என்று தானே திருமணம் செய்து வைக்கிறோம். இப்பொழுது அந்த குடும்பத்தார் ஒரு வருடம் ரெண்டு வருடம் என்று போராடி பார்த்துவிட்டு என்ன செய்யலாம் என்று என்னிடத்தில் வந்தார்கள். அப்பொழுது நான் அவர்களுக்கு ஒரு சின்ன ஆலோசனை சொல்லி அவர்களுக்கு அனுப்பி வைத்தேன். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாட்களில் கிறிஸ்தவர்களுக்குள்ள திருமணம் என்பது ஒரு விளையாட்டை போல மாறிவிட்டது. தங்கள் மகன் திருமணத்துக்கு தய தகுதியாக இருக்கிறானா, தங்கள் மகள் திருமணத்துக்கு தகுதியாக இருக்கிறாளா என்று பெற்றோர்கள் கவனிப்பதில்லை. சில குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா பையன் மேரேஜ் வேண்டாம் வேண்டாம்பா, இவங்க கட்டாயப்படுத்தி திருமணம் செய்து வச்சுடுவாங்க. அது நிமித்தமா என்ன நடக்கும் அப்படின்னா, அவனுக்கு மனைவியின் மீது ஒரு பாசமே இருக்காது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, கடைசியில மருமகள் மேல ஏதாவது குற்றத்தை சாட்டி பிரித்து விடுகிறார். இன்றைக்கு திருமணங்கள் கருத்து வேறுபாடுகளால் பிரிந்து கொண்டிருக்கிறதை நான் பார்த்து வேதனைப்படுகிறேன். பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லட்டுமா? எனக்கு நன்றாக ஞாபகம் இருக்கிறது. என் தகப்பனார் மனம் திரும்புவதற்கு முன்பு ஒரு அரசு போக்குவரத்து கழகத்தில் டிரைவராக, ஓட்டுநராக பணி செய்து வந்தார். பயங்கர குடிக்க அடிமைப்பட்டிருந்தார். அது நிமித்தமாக எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு டெய்லி அடி விழும், பாம்போல அடி வாங்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த அடியையும் மிதியும் வாங்கி கொண்டு எங்களுக்காக எங்கள் அம்மா வாழ்ந்தார்கள். இன்றைக்கு தகப்பனார் மனம் திரும்பி இருக்கிறார், தாயார் மனம் திரும்பி இருக்கிறார்கள், குடும்பம் சந்தோஷமா இருக்கிறது. கிட்டத்தட்ட என் தாயார் என் தகப்பனாரின் கொடுமைகளை ஒரு இருபது ஆண்டுகள் சகித்ததினால் இன்றைக்கு எங்கள் குடும்பம் குடும்பமாய் இருக்கிறது. பெண்களை ஒருவேளை பொறுமைக்கு சிகரமாக சொல்லுவார்கள், கணவனுடைய சில சில தவறுகளை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி. இன்றைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில கிறிஸ்தவர்களுக்குள்ள அதை பார்க்க முடியவில்லையே. என் தாயார் பார்வதியும் என் தகப்பனார் நடராஜனுமா இருக்கும் பொழுது அந்த குடும்பம் சிதைந்து விடக்கூடாது என்று சொல்லி ஒருவருடைய குற்றங்களை ஒருவர் மன்னித்து அந்த குடும்பத்தை காப்பாற்ற பிரயாசப்பட்டார்கள். ஒருவர் சரியில்லை என்று சொன்னால் இன்னொருவர் சரியாக இருந்து அந்த குடும்பத்தை கட்டி எழுப்பினார்கள். ஆனால் இன்றைக்கு கிறிஸ்தவர்களுக்குள்ள, உலகத்துக்கே வெளிச்சமாய் இருக்கக்கூடியவர்களுக்குள்ள, பூமிக்கு உப்பாய் இருக்கக்கூடியவர்களுக்கு இடத்துல சாட்சியுள்ள குடும்ப வாழ்க்கையை பார்க்க முடியல. என் மனைவி அன்பு செலுத்தலைன்னு சொல்லி மனைவியை டைவர்ஸ் பண்ற புருஷன்மார்களை பார்க்க முடியுது. என் கணவர் என்னை புரிந்து கொள்ளவில்லை என்று சொல்லி கணவனை விவாகரத்து செய்கிற பெண்கள் பெருகுகிறதை பார்க்க முடிகிறது. ஏதேதோ காரணங்களை சொல்லி கணவனை மனைவியும் மனைவியை கணவனும் ஒருவேளை விவாகரத்து செய்துவிட்டு மறுமணத்துக்கு காத்திருக்கிற பரிதாப நிலையை பார்த்து வேதனைப்படுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, வேதம் என்ன சொல்லுகிறது? மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்துல பாருங்க. அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூரணமாய் இருந்ததே, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? தேவ பக்தியுள்ள சந்ததியை பெரும்படிக்கு தானே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒருவரும் தன் இளவயதின் மனைவிக்கு துரோகம் பண்ணக்கூடாது என்று வேதம் சொல்லுகிறது. கணவன் மனைவி வாழ்க்கை என்பது தேவன் இணைக்கிறது.
இப்போ யோசித்து பாருங்க, ஒருவர் நெட்டையா இருக்கும்போது ஒருவர் குட்டையா இருப்பாங்க, ஒருவர் அன்பா இருக்கும்போது இன்னொரு கோபமா இருப்பாங்க, ஒருவர் நாலு பேருக்கு உதவி செய்யும் பொழுது ஒருத்தர் கருமையா இருப்பாங்க. தேவனுடைய இணைப்பு பெரும்பாலும் அப்படித்தான் இருக்கிறது. ரெண்டு பேரும் ஒரே சுபாவம் உள்ளவர்களாக இருக்கிறது மிக அரிதாக பார்க்க முடியும். ஆகவே குடும்ப வாழ்க்கையில சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். அது இல்லாத குடும்பமே கிடையாது. அதனாலதான் அந்த நாட்களில் பெரியவர்கள் சொல்லுவார்கள், வீட்டிற்கு வீடு வாசற்படி என்று சொல்லி. ஆனால் இந்த நாட்களில் இந்த குடும்ப பந்தங்கள் சிதைக்கப்படுகிறது. கணவன் மனைவியை வெறுத்துவிட்டு தன்னிடத்தில் அன்பாயிருக்கிற வேறு பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். மனைவி கணவனை விவாகரத்து செய்துவிட்டு நான் அப்படியே என் பிள்ளைகளுக்கு வாழ்ந்து விடுகிறேன் என்று போகிற பரிதாபமான நிலையை பார்க்க முடிகிறது. ஆண்டவர் சொல்லுகிற காரியத்தை கவனித்து பாருங்கள். எபேசியருக்கு எழுதின நிருபத்துல கர்த்தர் சொல்லுகிறார், ஒருவனும், நீங்க வேதத்துல பார்த்தீங்கன்னா ஐந்தாம் அதிகாரத்துல சொல்லுகிறார், இருபத்தி ஒன்பதாம் வசனம், தன் சொந்த மாம்சத்தை பகைத்தவன் ஒருவனும் இல்லையே. எந்த மனுஷனும் தன் சொந்த மாம்சத்தை பகைப்பானா? பகைக்க மாட்டான். அதை குறித்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? இருபத்தி எட்டாவது வசனத்துல, புருஷர்களும் தங்கள் மனைவிகளை தங்கள் சொந்த சரீரங்களாக பாவித்து அவர்களில் அன்பு கூற வேண்டும். தன் மனைவியில் அன்பு கூறுகிறவன் தன்னில் தான் அன்பு கூறுகிறான். அப்ப கவனிச்சு பாருங்க, தேவன் இணைத்த அந்த கணவன் மனைவி வாழ்க்கை என்பது ரெண்டு பேரும் வேறு வேறு சரீரமாய் இருந்தாலும் இருவர் அல்ல ஒருவர் என்று சொல்லுகிறார். கணவன் மனைவிக்கு சொந்த சரீரம், மனைவி கணவனுக்கு சொந்த சரீரம். அப்படி இருக்கும்போது நீங்க தள்ளி விட்டுட்டேன்னு ஈஸியா சொல்றது எவ்வளவு பெரிய பாவம். ஆனா இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் அதையும் ஏற்றுக்கொள்றாங்க. மனைவியை தானே தள்ளி விட்டாரு, மனைவி சரியில்லாம இருக்கும், நம்ம அவங்க வாழ்க்கையில தலையிடக்கூடாது. எத்தனை பரிதாபமான ஒரு நிலை கிறிஸ்தவத்துக்குள் காணப்படுகிறது. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். தேவ சமூகத்தில் இணைக்கப்படும் பொழுது என்ன சொல்கிறோம்? வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் துக்கத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் மட்டும். தேவ சமூகத்தில் உடன்படிக்கை பண்ணிட்டு ஈஸியாக ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி டைவர்ஸ் பண்ணுறீங்களே, தள்ளி விடுறீங்களே, அது பாவம் இல்லையா? ஆண்டவர் தள்ளி விடுதலை வெறுக்கிறார். ஆனாலும் புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆண்டவர் சொல்றாரு, வேசித்தன முகாந்திரம் இருந்தால் தள்ளி விட்டுரு. விபச்சாரக்காரனை தள்ளி விட்டுறலாம், அவங்க கூட சேர்ந்து வாழக்கூடாது. விபச்சாரியே தள்ளி விட்டுறலாம், அவ கூட சேர்ந்து வாழக்கூடாது. மற்ற எந்த ஒரு காரியத்திலும் தள்ளிவிடக்கூடாது என்று சொல்லும் பொழுது, பிரியமானவர்களே, இந்த உலகம் இன்னைக்கு எப்படி போய் கொண்டு இருக்கிறது என்பதை கவனித்து பாருங்க. தயவு செய்து சாட்சியான வாழ்க்கைக்காக ஜெபியுங்கள். அப்பொழுது தேவநாமம் உங்களில் மகிமைப்படும். நாம் ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலவேளையில் உமது கிருபையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். உம்முடைய பிள்ளைகள் சத்தியத்தை அறிந்து சத்தியத்துக்காக சாட்சியாய் வாழ கிருபைத்தார். சத்தியத்துக்காக போராட கிருபைத்தார். ஆண்டவரே, உங்க நாமத்தின் மகிமைக்காய் தங்களை சகித்து கொண்டு, தீமைக்கும் தங்களை உட்படுத்தி சகித்து கொண்டு வாழ்க பாக்கியத்தை தார்.
இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.